ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாத்பனை வணக்கிறேன் ஓம் குருப்யோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதயார் என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காலியை வணங்குறேன் ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரஜோதையார் அன்பு நேர்களே இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வே என்னவென்றால் பொதுவாக ஒன்பது கிரகங்களிலே சூரியன் முதலாக ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது அப்படிப்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன் சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனி இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது காலிலே வருகின்ற பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சரியாக ஒரு மாத காலம் அதாவது மாசி மாதம் தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார் அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார் அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும் பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன் அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்பொழுது பொது சொல்கிறேன் ராஜ என்ற வரிசையில் சூரியன் அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி சிம்ம ராசிக்கு அதிபதி அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர் சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம் கும்பம் என்பது சனியோட வீடு மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார் அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார் இப்பொழுது இணைந்திருக்கிறார் இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலங்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது பொது பலனாக சொல்லப் போகிறேன் சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது அது பகைப்பெற்ற பெற்ற கிரகங்கள் பகை கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள் சதா சர்வ காலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள் அந்த போர்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும் ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக்கொள்வது ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டு கொள்வது சச்சரவை வளர்த்துக் கொள்வது இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே மக்களிடையே மட்டுமல்ல ஆன்மீக பெரியோர்கள் கலைஞர்கள் அரசியல்வாதிகள் இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள் கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள் இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது எந்த வகையில் என்று பார்த்தால் சூரியன் வந்து நெருப்பு கிரகம் சனி வந்து மழை கிரகம் மழைக்கோல் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களிடையே ஏற்பட இருக்கிறது எப்படி என்றால் நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது அது உடலிலே நோயாக உண்டாகலாம் அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம் நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம் இதெல்லாம் நடக்கும் அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும் பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும் அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஓமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள் நல்லா கேட்டீங்க விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும் இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஓமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நன்றத நன்கை நல்லது தான் செய்யும் என்பதை இந்த பதிவு செய்து கொண்டு இது பொதுவான பழங்களாக சொல்லிக்கொண்டு அடுத்ததாக கும்பத்தில் இருக்கும் சேர்க்கை பெற்றிருக்கும் சூரியன் சனி சேர்க்கை பற்றி தான் சொல்லிட்டு வரேன் பழங்கள் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போது தனுசு ராசிக்கு சொல்ல போகிறேன் தனுசு ராசிக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கையால் என்னென்ன பலங்கள் ஏற்பட போகுது அப்போ சொல்ல போகிறேன் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தான் இந்த சூரியனும் சனி சேர்ந்துருக்காங்க நான் முன்னாடியும் சொல்லப்படி மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல பாபகரங்கள் இருந்தால் நற்பலம் தான் கொடுப்பாங்கன்றது ஜோதிர சாஸ்திர விதி அப்போது மூணாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும் இதை நான் தைரியமாக சொல்லுவேன் ஏன்னா மூணாம் இடமும் தைரியம் சாதம் தான் அந்த தைரியம் வீரியம் பராக்கிரமம் வெற்றி இளைய சகோதரம் சிறு சிறு பயணங்கள் சிறு விபத்துகள் இதெல்லாமே மூணாமிடம் தான் சொல்லுது மாமனார் மாமியார் வீடு இதெல்லாமே மூணாம் இடம் தான் சொல்லப்படுது அப்போ அந்த மூணாமிடத்தில் வந்து சூரியன் சனி சேர்க்கை ஏற்படும் போது கண்டிப்பாக நற்பலன்தான் தைரியம் அதிகமாக இருக்கும் அதீத தைரியம் அசட்டு தைரியம்னு சொல்லணும் இல்லையாப்பா அந்த தைரியம் தைரியம் பா அவனுக்கு டக்குனு ஒரு அசட்டு தைரியத்தில் அது மாதிரி சேர்த்துட்டான்ப்பா இவங்க பண்ணிட்டான்ப்பா எல்லாமே பார்த்து அவனுக்கு பயந்துட்டாங்கப்பா அப்படி சொல்லுவாங்க அது மாதிரி தான் அந்த மாதிரி ஏற்படும் அதீத தைரியம் ஏற்படும் துணிச்சல் ஏற்படும் பராக்கிரமம் ஏற்படும் வெற்றி கிடைக்கும் அப்போ நீங்கள் போட்டி பந்தியெல்லாம் கலந்துக்கலாம் கலந்துனா வெற்றி கிடைக்கும் ரேஸில் போகலாம் அதெல்லாம் போகலாம் நல்லது இருந்தாலும் வாகனங்கள் கையாளுவதில் கொஞ்சம் கவனம் தேவை இடம்னு சொல்லி விபத்து சாணும் அதனால் கொஞ்சம் கைவனமாக இருக்கணும் அது இல்லாமல் மாமனார் மீட்ரு கருத்து ஒருபர்கள் ஏற்படும் அவங்க வழி சொந்தங்கள் அதில் பிரச்சனை வரும் அது மட்டும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் அந்யுனியமாக இருந்து அன்பாக இருந்து அரவணைச்சுட்டு போகணும் இந்த கால்வாய் இதில் விட்டுணும் அப்படி ஏதாவது குறை சொன்னாங்களா பேசாமல் இருந்துகிட்டே இருங்க இல்லைன்னா அந்த இடத்த விட்டு ஏந்து போயிடுங்க இதுதான் உண்மையான விஷயம் இனிமாதிரி நடந்து வரணும் அப்புறம் தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து உடல் உழைப்பு நிறைய தேவைப்படும் அவங்களுக்கு அது இப்போ உள்ள காலங்கள் இன்னும் அதிகமாக இருக்கும் அதில் நீங்கள் பயன்படுத்துவாங்க சுறுசுறுப்பாருங்க நல்லா உழைச்சிட்டு வரங்க எல்லாம் நலன்பட்டு வாழ்வீங்க இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க உங்களுக்கு வந்து ஒரு திறமை வழிபடும் உங்கள் இது வரைக்கும் அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்கும் அது தெரியாமல் இருக்கும் அது வந்து யாரோ ஒருத்தர் சொல்லுவார் எப்படி ஜாம்பவான் வந்து ஆஞ்சநேயருக்கு அவருடைய பலத்தை பலத்தை சொன்னார் இல்லையா அந்த மாதிரி ஒருத்தர் சொல்லுவார் அப்போ அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ நடக்க போதும் நன்றி இருக்குது உங்களுக்கு அப்போது உங்களுக்கு திறமையை சொல்லுவார் அதை நீங்கள் ஒன்றை வெளிப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் மீன்மேல நல்லா முயற்சியில் மீன்மேலாம் வருவீங்க இது இல்லாமல் நீங்கள் சனிக்கிழமையில் காலையில் விநாயகர் வழிபட்டு மாலையில் ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம் விளக்கேற்றி தீபம் போட்டு வரலாம் விநாயகருக்கு வந்து அருகம்புல் சாத்தி தேங்காய் உழைச்சி தேங்காய் கூட தீபம் ஏற்றி வரலாம் அதே மாதிரி மாலையில் ஆஞ்சநேயருக்கு ரெண்டு நெய் விளக்கு போட்டு துளசி மாலை சாத்தி இல்லை வெற்றி மாலை சாத்தலாம் அதெல்லாம் பண்ணிவிட்டு வரலாம் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் பதினொன்று சுற்றி வரணும் அதுதான் பரிகாரத்துக்கு உங்க விஷயமாக சொல்லப்படுது அப்போ அது பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது இது இல்லாமல் எல்லாம் கேட்டுங்க விஸ்வரூப ஆஞ்சநேயர் தரிசனம் உங்களுக்கு மிகவும் உகந்தது ஏன்னா உங்கள் ராசியில் தான் அந்த மூல விஷயத்தில் ஆஞ்சநேயர் பிறந்திருக்காரு விஸ்வரூப தரிசனம் பெரிய ஆஞ்சனே சொல்லுவாங்க அது இங்கே சென்னையில் வந்து இங்கே ரங்கநல்லூரில் இருக்குது நாமக்கல்லில் பெரிய ஆஞ்சநேயர் இருக்காங்க அந்த மாதிரி பல பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள்லாம் இருக்குது அங்கே பாண்டிச்சேரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா பஞ்சவடிகிற இடத்துல பஞ்சமுக ஆஞ்சனே இருக்காங்க இவங்களாம் நீங்கள் தரிசிட்டு வரலாம் இதுக்கு உண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு இது மாதிரி பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் தான தர்மம் பண்ணணும் தனுசு ராசிக்காரங்க தான தர்மம் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதாவது கைவிடப்பட்ட பெண்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இருப்பாங்க இல்லையா அவங்கள பார்த்து பண்ணணும் அது பண்ணாங்க அவங்க ரொம்ப கவலையாக இருப்பாங்க கஷ்டத்தில் இருப்பாங்க பெற்றோர்கள் விட்டுறார்கள் இருந்தாங்கன்னா அவங்கள பாதுகாப்பில் இருப்பாங்க யாருமே இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க வந்து தனியாக தவிக்க தவிச்சுட்டு இருப்பாங்க நம்மளுக்கு ஒரு இருந்து போயிடுச்சே அப்படின்னு அந்த ஏக்கத்தில் இருப்பாங்க அப்போ ஏற்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தருமம் பண்ணி அவங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்கலாம் அதில் தொடர்ந்து எதனா ஒன்று கிடைக்கிற மாதிரி கூட செய்யலாம் நீங்கள் வசதி வாய்ப்பில் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது கிடைக்கிற மாதிரி உதவி கிடைக்கிற மாதிரி கூட அரசாங்கத்தை பெற்று பெற்றுத்தரலாம் இல்லை நீங்கள் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் நீங்கள் செய்யலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு குறையும் இதோட சூரியன் சனி சேர்க்கையில் ஏற்படைய கருவிடங்கள் குறைஞ்சி தான் ஏற்படும் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நல்லா கேட்டீங்க குழந்தைங்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்விக்கு ஏற்ற உபகரணங்கள் நோட்டு புஸ்தகம் பென்சில் பேனா இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம் இதுவும் வசதியாக இருந்திங்கன்னா அவங்களுக்கு சில பேர் நிறைய பசங்க பீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுவாங்க வீட்டிலே இருப்பாங்க கேட்டால் இல்லை ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க உண்மையாக சொல்ல மாட்டாங்க இருந்தாலும் அந்த தன்மான அவங்களுக்கு இடம் கொடுக்காது சோ ஒரு சில பேர் தான் சொல்லுவாங்க இல்லை பீஸ் கட்டலை அதான் போக முடியும் அப்படி பார்த்து பார்த்து அப்பேற்பட்ட பசங்களுக்கு நீங்கள் பீஸ் கட்டினீங்கன்னா அதை விட பெரிய விஷயம் இல்லை நல்லா கேட்டுங்க கல்வி மருத்துவம் உணவு இந்த சம்மந்தப்பட்ட உதவி பண்ணால் அவ்வளோ பெரிய பெரும் பேர் கிடைக்கும் உங்களுக்கு அதனால தான் சொல்கிறேன் அதனால் இந்த தனுசு ராசிக்காரங்க மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் நான் சொன்ன பரிகாரத்தில் பண்ணிட்டு வாங்க இந்த சூரியன் சனி சேர்க்க சீக்கிரத்தில் உங்களுக்கு விலகி போயிடும் இருந்தாலும் மூணாம் இடம்ன்றது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தான் மிகுதியாக கொடுக்கும் கெடுபலங்கும் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் பெற்று வாழ்ப்பு வாழ்த்தி என்னுடைய உபசனை மகா வரங்க ஓ மகிஷத் பஜாகி வத்மிகை சண்டை கஸ்தா தன்னோ வாராகி பிரஜோதியார் வாராகிய பருவனு கடின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்